dubai யை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு நாடுன்னு பரவலாக எல்லோரும் விளங்கிட்டு இருக்கிறாங்க. dubai ங்கிறது ஒரு நாடு கிடையாது. 7 மாகாணங்களை சேர்ந்த அமீரகத்தில் ஒரு மாகாணம் அது.
மாநிலம் தான்.
மாநிலம் தான் அது. அதை வந்து எமிரேட்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து அமீரகம்னு அதுக்கு பேர். அமீரகம்ங்கிறாங்கல்ல, இந்த அமீரகத்தில் வந்து Abu Dhabi, Dubai, Sharjah, Ajman, Umm Al Quwain, Fujairah, Ras Al Khaimah, இந்த 7 மாகாணங்கள் இருக்கிறது. அந்த 7 மாகாணங்களுக்கு ஒவ்வொரு அமீர்னு ஒருத்தர் இருப்பாங்க. பரம்பரை பரம்பரையாக. அமீர்னா தலைவர். அந்த தலைவர் எப்படி இருப்பார்னா பரம்பரையாக வந்துக்கிட்டு இருப்பார். இவருக்கு அப்புறம் அடுத்த ஆள் நியமிச்சுட்டு போவார், அவர் அடுத்த ஆள் நியமிப்பார். தேர்தலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி 7 இதுகளையும் வந்து 7 அமீர்களை கொண்டு ஆட்சி நடக்கக்கூடிய இதுக்கு பேர் தான் அந்த dubai ங்கிறது. ஒரு நாடு கிடையாது, ஒரு மாகாணம். அது மாகாணம்ங்காமல் அமீரகம்னு அவங்க சொல்லுவாங்க. அதை மாகாணம்னு சொல்லாமல் அமீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க.